இது ரொம்ப முக்கியமான விஷயம் உங்களுக்கு. இது உயிர் சம்பந்தப்பட்டது, ஆத்மா சம்பந்தப்பட்டது, மோட்சம் சம்பந்தப்பட்டது. அதாவது தட்சிணாயத்தி. ஆனா இறை தூதுவம் என்றால் என்னன்னா, உங்க சுழுமுனா நாடி தான். நான் தான் சுழுமுனா நாடி. இப்ப நீங்க அது சூட்சமா சொன்னீங்க, நீங்க வெளிப்பட சொன்னீங்க, நான் சூட்சமா சொல்றேன். உங்க சுழுமுனா நாடி, அதாவது வந்து சுழுமுனா நாடி இருக்கு இல்லையா, குறிக்கும். சந்திரனை எதை குறிக்கும்? மனம், புத்தி. இந்த மனமும் புத்தி இல்ல யோகி ஆக முடியும், நீங்களும் வாசி ஆக முடியும், புரிஞ்சுங்களா? அதே மாதிரி வந்து வாசிய தெரிஞ்சவனுக்கு மரண பயம் இருக்காது. மரம் எப்படி உண்டாக்கின்னு கேட்டீங்கன்னா, அந்த சாம்பார்ல எவ்வளவு பிரச்சனை இருந்தது, நம்ம சாப்பிட்ட பொருள் எவ்வளவு பிரச்சனை இருந்தது எனக்கு தான் தெரியும். எங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு கொஞ்சம் அதிகமாவே தெரியும். எதுவுமே ஒரிஜினல் கிடையாது. நம்ம சாப்பிடுற ஃபுட் எதுவும் சரி கிடையாது. ஒரு மனிதன் நல்லா லட்ச லட்சமா கோடி கோடியா சம்பாதிச்சுட்டு இப்ப வந்து பாத்தீங்கன்னா அதை எவனா புண்ணியம் செஞ்சவன் கிடைச்சிடும். இதாங்க நடக்குது, புரியுங்களா? 9 நவகிரகங்கள்ல சூரியன் ஹெட்டு, இந்த கீழே வந்து இப்ப ராகு கேது, இதுல ரெண்டு வந்து பாத்தீங்கன்னா நிலைய அமைக்காது, நிலைச்ச அமைக்குதுன்னு சொல்றாங்க. என்னது சோசிக்கார, அதெல்லாம் ஒண்ணு வெங்காயமும் கிடையாது. இதெல்லாம் இருக்காது. யாரு இந்த மீதி இருக்கிற மொத்த கிரகங்களும் அவரு ஆற்றல் தான் நிக்குது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அது மொத்த இதுல தான் வந்து இருக்கு, புரியுதுங்களா? அதே மாதிரி சூரியன் என்பது அங்கதான் இருக்கு. 1,00,000 கோடி பூமியை கொண்டு போய் வச்சாலும் நிரம்பாது. எது நிரம்பாது? இதைத்தான் மதியம் போய் நம்ம பார்த்துட்டு வந்தோம். இப்ப இதான் உண்மை. இதான் சில கோயிலுக்கு போறது எதுக்குன்னு கேட்டேன்னா அப்புறம் டைம் வந்தா சொல்றேன், வாய்ஸ் ரெக்கார்டு கொடுத்துறேன். ஒரு நாளைக்கு ஒரு மனிதனுக்கு உங்களுக்கு எடுத்து சுரேஷ்குமார் அவருக்குன்னா, சுரேஷ்குமார் அவருக்கு ஒரு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா 20, என்ன பத்தியே நான் உங்களுக்கு சொல்லலையே, என்னை பத்தி பார்த்தது அது ஒண்ணுதான் பார்த்துருப்பீங்க சூரியனை. ஆக்சுவலி வந்து நான் சாப்பிட ஆசை எனக்கு பிடிச்சா சாப்பிடுங்க. நான் 100 நாள் இல்ல 6 மாசம் கூட இருப்பேன், இருந்திருக்கிறேன். சாப்பிடாம இருக்க முடியும், சாப்பிடாம பசி எடுக்காது. ஏங்க பசி எடுக்காதுன்னா நான் அடுத்தது உங்களுக்கு நல்ல விஷயம் சொல்றேன். ஆகாரம்லாம் வந்து அவ்வளவு இதாக இருக்கும். 100 விஷயம் கையில காட்டுவேன். தரத்துல ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போறேன் உங்களுக்கு. மழைக்கால வந்து பாத்தீங்கன்னா இப்ப உங்களுக்கு இப்ப ஒரு சாதா ஒரு மனிதனுக்கு எந்த என்ன தெரியுமா சுவாசம் நடக்கும்?